நிகழ்ச்சியினுடைய தலைவர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இளமை துடிப்போடு இந்த இயக்கத்திலே பணி செய்ய ஆரம்பித்து 32வது ஆண்டிலேயும் லட்சிய பிடிப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற தேவதான மக்களுடைய விடியலாக இருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி வைகோ தாசன் அவர்களே, முன்னேறி வரும் படைக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தன்னிலை தாழாத சகோதரர் பொன்னேரி சரத் அவர்களே, மேட்டுப்பாளையம் மகேஷ் அவர்களே, பார்த்தா பெரிய பேரா இருக்கு. கட்டிங் காந்தி, கஞ்சா கோபி, போலீஸ் சாமியார் ராஜசேகர், கள்ளநோட்டு நாகராஜன், எல்லாம் பேரை வைக்கிறாங்களே. அவங்க அப்பா அம்மா இன்னைக்கு அநேகமா வருந்திருப்பாங்க, இவனுக்கெல்லாம் காந்தின்னு பேர் வச்சோமன். காந்தியை பத்தி என்னுடைய நண்பன் தான் சொன்னான். யார் காந்தின்னா, யாரும் வாழ முடியாதபடி வாழ்ந்து காட்டி, யாரும் பின்பற்ற முடியாத கொள்கைகளை பேசி காட்டி, எல்லா ஆத்மாவையும் திருப்திப்படுத்தியதால் தான் அவர் காந்தியினர். எவ்வளவு பெரிய மனுஷன் நம்முடைய தோழர் சரத்தா சொன்னார். ஜொகனாஸ்பர்க், நீங்க தான் சொன்னீங்க. ஜொகனாஸ்பர்க்ல ஒரு ரயில் பெட்டியில பயணிச்சுட்டு இருக்கும்போது அவர் டிக்கெட் கருப்பர்ன்றதுக்காகவே வாங்கியிருந்த டிக்கெட்டை கூட கீழ்ச்சி போட்டு அவர் கீழே தள்ளினாங்க. அப்பொழுதுதான் சுதந்திரத்திற்காக போராட வேண்டும் என்கின்ற எண்ணம் காந்திக்கு வந்தது. 1930ல நாம் வாங்குற, நாம் காசுற அந்த உப்புக்கு ஏண்டா வரின்னு சொல்லிட்டு தான் தண்டி யாத்திரையை தொடங்கினார். 1930 மார்ச் மாதம் 2ஆம் தேதி அவர் தொடங்கும் பொழுது சபர்மதி ஆசிரமத்திலே காந்தி தன்னுடைய அந்த யாத்திரையை தொடங்கும் போது 4 பேர் தான் இருந்தான். ஆனா நாளாக நாளாக 45வது நாள் தண்டி என்கின்ற அந்த கடற்கரையை நெருங்கும் போது 2.5 லட்சம் பேர் இன்றைக்கு காந்தியோடு தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் அவரிடத்திலே ஒரு கண்ணியம் இருந்தது. இவன் புண்ணியம் புண்ணியம் சொல்லிட்டு கண்ணியமா செஞ்சுட்டு இருக்கான், கிடையாது. ஆகவே இன்றைக்கு தேவதானம் அக்கிரமங்களை, கிருஷ்ணாபுரத்திலே ஆன்மீகத்தின் பெயரால் நடைபெறுகின்ற அக்கிரமங்களை எல்லாம் அருமை அருமை நண்பர் விஜயராஜன் அவர்கள் சொல்லிவிட்ட பிறகு, எச்சத்தையும் சொச்சத்தையும் சரத் அவர்கள் சொல்லிவிட்ட பிறகு, சந்தை முடிந்த பிறகு சரக்கு விற்க வந்தவனைப் போல, பந்தி முடிந்த பிறகு பரிமாற வந்தவனைப் போல, தேரோட்டம் முடிந்த பிறகு திருவிழா காண வந்த பக்தனை போல என்னுடைய பங்கிற்கு நிற்கிறேன். சேகர் பாபு அண்ணன் அண்ணனுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், தலைவருக்கு ரொம்ப வேண்டியவர். நாம் பலமுறை இதை பத்தி சொல்லியிருக்கோம், தேவதானம் பத்தி எல்லாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம். இருந்தா கூட அது ஒரு கட்டத்துக்கு வந்துச்சு. எங்க ஆட்கள் போராடி போராடி, எந்த ஆட்சியில இருந்தாலும் போராட வேண்டியதுதான் நம்முடைய நடவு போல இருக்கு. போராடி போராடி நல்லா பெருமையா சொன்னாங்க. இன்றைக்கு அறநிலைத்துறை அமைச்சகம் வந்துவிட்ட பிறகு சேகர் பாபு அண்ணன் தலைமையில இன்றைக்கு 7440 ஏக்கர் நிலம் இன்றைக்கு அரசாங்கம் இன்றைக்கு உபரியாக இருக்கின்ற கோவில் நிலங்களை எல்லாம் அரசுக்கு கஜானாவிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதுல கும்மிடிப்பூண்டியிலே தம்பி வந்து 2 முறை ஹைகோர்ட்டினுடைய உத்தரவை பெற்ற பிறகு இன்னைக்கு 30 ஏக்கர் அதுல சேரலன்னு நினைக்கிறேன். சேகர் பாபு அண்ணன் இதுல மனசுல வச்சுக்கணும். இந்த 30 ஏக்கரையும் சேருங்க. அதுக்கு பிறகு இங்க தேவதானத்திலையும் கிருஷ்ணாபுரத்திலையும் இன்றைக்கு அக்கிரமம் பெயரால கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற அவற்றையெல்லாம் சேர்க்க வேண்டிய பொறுப்பு கடமை உங்களுக்கு இருக்குது.
திருவண்ணாமலையில வெள்ளை கோபுரத்துக்கு எதிராக 5 ஏக்கர் நிலத்தை ஒரு பிஜேபி மாவட்ட செயலாளர் கபலீகரம் பண்ணி வச்சிருந்தான். அதெல்லாம் இன்னைக்கு அரசாங்கம் இன்றைக்கு கையகப்படுத்தி கஜானாவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இது மாதிரிதான் 7000 சொச்சம் ஏக்கர் நிலத்தை இன்றைக்கு அரசாங்கம் கைப்பற்றி இருக்கிறது. அந்த நிலைமையில தான் இன்றைக்கு வந்து ஆன்மீகம் வந்து மத கலவரங்களை எல்லாம் தூண்டி தமிழ்நாட்டில் ஏற்படாத காரணம் எல்லா மதத்திற்கும் இன்றைக்கு சரிசமமான நிலையிலே இன்றைக்கு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான். ஒண்ணும் கிடையாதுங்க. அதிமுக ஆட்சியில நெல்லை மாவட்டம் நினைக்கிறேன், திருக்குறுங்குடின்னு ஒரு ஊர்ல அழகி நம்பராயர் கோயில் ஒண்ணு இருந்தது, தேவநாதத்தில் இருக்கிற கோயில் மாதிரி. 2004ஆம் வருஷம் ஜூன் மாசம் 1ஆம் தேதி ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது 108 திருத்தலத்தை சைவ இது தலங்கள் சொல்லுவாங்களே, அது முக்கியமான தலம். அதுல இருக்கிற அந்த சிவன் சன்னிதானத்தை இடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு ஒருத்தர் வந்து வழக்கு போடுறாரு. 2023ல இந்த ஆட்சியில் இருக்கும்போது தான் உத்தரவு போடுறாங்க, சிவன் சன்னிதானத்தை இடித்தது தவறு என்று உத்தரவு போடுகிறார்கள். இந்த ஆட்சி வந்த பிறகுதான் 2004 2021 ஒரு மிகப்பெரிய அந்த என்ன சொல்ற குடமுழுக்கு நடத்தி திறந்தாங்க. கும்பாபிஷேகம் நடத்தி குடமுழுக்கு நடத்தி அந்த ஜெகஜோதியாக மீண்டும் அந்த சிவன் சன்னிதானத்தை ஏற்படுத்தினார்கள். இந்த 1600 நாட்களிலே கிட்டத்தட்ட 3000 கோயில்களுக்கு குடமுழுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. அந்த ஆட்சியிலே இருக்கின்ற அண்ணன் சேகர்பாபு தலைமையிலே இருக்கிறது. அவர்களை மீண்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். தோழமையோடு சுட்டி காட்டுகின்ற இந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். அதிகாரிகள் இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை தர வேண்டும், வாங்கி தர வேண்டும் என்பதற்காகவே இந்த பகுதியிலே இருக்கின்ற ரெவன்யூ வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் திட்டமிட்டு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த அரசாங்கம் காது கொடுத்தும் கண்காணிக்க வேண்டும் என்று உங்களின் சார்பாக நான் கனிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மறுமலர்ச்சி திமுக வந்து ஆண்டுதோறும் அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறது. சில பேர் வந்து சில வருஷமா தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணாவை மறக்காது, அண்ணாவை அடையாள சின்னமாகவும் அரசியல் ஜீவனத்திற்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றவர்கள் கூட இப்பொழுதுதான் அண்ணா பிறந்தநாள் விழா மாநாட்டையே நடத்த ஆரம்பித்திருக்காங்க. ஆனா ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தநாள் விழாவை இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுவோம். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக தோற்று போய்விட்டது. அப்ப பூந்தமல்லியில ஒரு மிகப்பெரிய அண்ணா பிறந்தநாள் விழா மாநாடு, புயலுக்கும் சூறாவளிக்கும் போட்டி நடந்தது. வைகோ பேச ஆரம்பிக்கும் போது இடி மின்னல் மழையெல்லாம் வந்தது. அந்த மழையிலையும் அரை மணி நேரம் இன்னைக்கு வேர்க்க வேர்க்க பேச, மழையிலும் வேர்க்க வேர்க்க பேசி அந்த கூட்டத்தை தக்க வைத்திருக்கின்ற ஆற்றல் படைத்த ஒரே அரசியல் தலைவர் இன்றைக்கு தலைவர் வைகோ அவர்கள் மட்டும்தான். அதில் தெளிவா சொன்னாரு, we will oppose any front, we will support any front, we will bear any hardship, we will face any battle ground என்று சொன்னார்கள். எந்த நண்பனையும் நாங்கள் அரவணைப்போம், எந்த எதிரியும் எந்த இடத்திலே இருந்தும் எதிர்ப்போம், எல்லா தியாகங்களுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், எவரையும் எந்த இடத்திலையும் எதிர்கொள்கின்ற ஆற்றல் எங்களிடத்திலே இருக்கிறது என்று தலைவர் சொன்ன அதே மந்திரத்தின் அடிப்படையிலே தான் 32 ஆண்டு காலம் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். மண்ணில் கிடந்தாலும் அடியில் கிடந்தாலும் பொன்னின் நிறம் மாறாது என்பதை போல அடிமட்டத்திலே இருக்கின்ற தொண்டர்களால் தான் இந்த கட்சி இன்றைக்கும் உயிர் துடிப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இன்றைக்கு திரைத்துறையிலே கொடிகட்டி பறந்தவர்களாம் கட்சியை ஆரம்பித்து விட்டார்கள். ஏற்றினால் கொடிமரம், இறக்கினால் கைகாட்டி மரம், தோழர்களுக்கு ஆலமரம், துரோகிகளுக்கு தூக்கு மரம் என்று சொன்ன அறிஞர் அண்ணா அவர்கள் லட்சிய நடிகர் என்று எஸ்.எஸ். ராஜேந்திரனை சொன்னார். அவர் ஒரு கட்சி தொடங்கினார், 2 வருடம் நடத்த முடியவில்லை. ஆக அப்படிப்பட்டவர்களாம் தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது என்கின்ற மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் கலை உலக வாரிசு என்று அழைக்கப்பட்டார் பாக்யராஜ். 2 வருஷம் கட்சியை நடத்த முடியல. பானுமதி கொண்ட சேத்துல நண்ட எம்ஜிஆர் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு எதுகை மோனையா ஒருத்தன் பேசுவான். தாயக மறுமலர்ச்சி கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாப்புல. தாயகத்தையும் நம்ம கிட்ட கொடுத்தது, மறுமலர்ச்சியும் நம்ம கிட்ட கொடுத்துட்டு அவர் போய் தாய் கழகத்துல போய் சேர்ந்துட்டார். அங்க கட்சி நடத்துவது என்பது சாதாரண காரியம் அல்ல. விழுகின்ற ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் விளைச்சலை எதிர்பார்க்கின்ற வியாபார அரசியலை நம்பி சில பேர் இன்றைக்கு கொடி தூக்கி இருக்கிறார்கள். அவருடைய நிலைமை என்ன ஆகும் என்று போக போக இந்த புரிந்து கொள்ளும். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த செப்டம்பர் 15 திருச்சியிலே திருப்புமுனை மாநாட்டை இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக கூட்டி இருக்கிறது. அதனுடைய எம்பளமே இதுதான். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம். இந்த மாநாடு இன்றைக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து தோழர்கள் அணியமாவதற்கு இப்பொழுதே தயாராகி கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான காலகட்டத்திலே நாம் நடத்துகின்ற ஒரு கூட்டமாக இருக்கிறது. இத்தனை 32 ஆண்டு கால மறுமலர்ச்சி திமுகவுடைய வாழ்க்கை பாதையிலே மலர் குலுங்கும் சோலைகள் இல்லை, மாணிக்க நீரூற்றுகள் இல்லை, மந்தமாருதமாம் தென்றலும் இல்லை, தீயாய் தகித்திடும் ஒரு கரிசல் காட்டு பூமியிலே இருந்ததான் மறுமலர்ச்சி திமுக இந்த மண்ணிலே அரசியலை ஆரம்பித்தது. நாங்கள் தென்றலை அல்ல சூறாவளியை சந்தித்து, வண்ணமலர் பூக்களை அல்ல பூகம்பங்களை சந்தித்து, கள்ளங்கபடமற்ற மாடப்புறாக்களை அல்ல கழுகுகளை சந்தித்து, வாடைக்காற்றை அல்ல வஞ்சக காற்றை சந்தித்து, முகப்புற சவால்களை அல்ல முதுகுப்புற சவால்களை சந்தித்து, பனிமலைகளை அல்ல எரிமலைகளை சந்தித்து தான் 32ஆம் ஆண்டிலே இன்றைக்கு வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்திருக்கிறோம். சாதாரணமாக நாங்கள் கொடுத்த விலை அதிகம்.
ரஜினி தான் சொன்னார், சூப்பர் ஸ்டார் தான், 8 8 மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோன்னாரு. நாங்களும் 8 8 பிரிச்சோம். இந்த ஒரு மாத காலத்திலே தலைவர் அவர்கள் 8 பொதுக்கூட்டங்களை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். எந்தெந்த பொதுக்கூட்டங்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு தலைப்பு. எந்தெந்த நிகழ்வுகளுக்காக மதிமுக தொடர்ந்து போராடியதோ அதை வைத்துக் கொண்டு அந்த பகுதியிலே ஒரு பொதுக்கூட்டம், 8 பொதுக்கூட்டங்களை நடத்தினோம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி தூத்துக்குடியிலே, இன்றைக்கு காற்று கவரி வீசுகின்ற தூத்துக்குடியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம். ஏன் என்று சொன்னால் 25 ஆண்டு காலமாக இங்கே எப்படி இன்றைக்கு காந்தியையும் கோபியையும் கஞ்சா கோபியையும் எதிர்த்து நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களோ, அப்படி உலக கோட்டீஸ்வரன் அகர்வாலை எதிர்த்து தூத்துக்குடியிலே இன்றைக்கு அந்த மண்ணை இன்றைக்கு கபடா இது மலடாக்கி கொண்டிருக்கின்ற அந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக யாரும் பேசாத காலத்திலே, யாரையும் இதை பற்றி சிந்திக்காத காலத்திலே 25 ஆண்டுகளுக்கு முன்னால் போராட்டத்தை ஆரம்பித்தார். ஒரு நாள் முற்றுகை போராட்டம். அந்த இரவிலே 2 பேர் ஆலையிலே நச்சு கசிவின் காரணமாக 2 பேர் இறந்து போய்விட்டார்கள். உடனே பொய்யை கட்டி விட்டார்கள். வைகோ அவர்கள் தான் விடுதலை புலிகளை வைத்து 2 பேரை கொன்று விட்டார் என்று சொன்னவுடன் தான் இதை இனிமே இது மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார்கள். அதே போலதான் இந்த தோழர்கள் இவர்களை களத்திலே மாத்திரமல்ல நீதிமன்றத்திலையும் சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார்கள். உலக கோட்டீஸ்வரனையை நாங்கள் பதம் பார்த்து விட்டு வந்தவர்கள். நாங்கள் எழுப்பிய அந்த போராட்டம் தான் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை 25 வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு இழுத்து மூடி இருக்கிறது. குமாரபாளையத்திலே நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது பெண்கள் எல்லாம் நின்று பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பெண்களுக்கு மத்தியிலே தலைவர் பேசினார், நாங்கள் போவதை இன்றைக்கு நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் வரும், ஒரு கட்டம் வரும், எங்களோடு சேர்ந்து நீங்களும் தெருவிலே இறங்கி போராடுவீர்கள் என்று 25 வருடத்துக்கு பின்னர் போராடித்தான் அந்த தொழிற்சாலை இழுத்து மூடப்பட்டது. அதை கூட செய்தித்தாள்களை பார்த்து இன்றைக்கு தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று கம்பராமாயணம் புகழ் அதாவது சேக்கிழார் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த தூத்துக்குடியிலே சிறப்பான கூட்டம். அதற்கு பிறகு 10ஆம் தேதி கடையநல்லூர்ல மத நல்லிணக்கமும் கூட்டாட்சியும் பற்றி, ஏன்னா மத சார்பின்மை என்பது இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. போன சுதந்திர தினத்துக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் வந்தது. அதுல இந்திய அரசியல் சட்டத்துடைய முகப்புரியில country sovereign socialistic independent secular சோசியலிஸ்ட்னு வரும். அதுல செக்யூலர் என்ற வார்த்தையை விட்டுட்டாங்க. பார்லிமெண்ட்ல கேட்டாங்க, ஏங்க செக்யூலர் என்ற வார்த்தை இல்லையே, ஒருவேளை தவறுதலா விட்டுட்டீங்களான்னு கேட்டப்போ சம்பந்தப்பட்ட அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் சொல்றாரு, நாங்கள் திட்டமிட்டு தான் வந்தோம், ஏன்னா செக்யூலர் என்பது மதச்சார்பின்மை என்பது இடையிலே வந்தது, இடையிலே அதை போக போகிறதுன்னு சொன்னார்.
ஆகவே அந்த மதச்சார்பின்மைக்காக மறுமலர்ச்சி திமுக போராடி இருக்கிறது. 94ஆம் வருஷம் மிகப்பெரிய ஒரு ஊர், ஒரு பேரணி, அதாவது வழிநடை பயணம், ஜெயலலிதாவுடைய அந்த ஊழல்களை எதிர்த்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னையை நோக்கி 1200 கிலோமீட்டர் வழிநடை பயணம் வந்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஈரோட்டுக்கு பக்கத்தில் திட்டுப்பாறைக்கு அருகே வரும்பொழுது ஒரு செய்தி வருகிறது. 69% இடஒதுக்கீட்டுக்கு இன்றைக்கு பாராளுமன்றத்திலே ஒரு பாதுகாப்பிற்காக ஒரு மசோதா வருகிறது என்று சொன்னவுடன் 5000 தொண்டர்களையும், உடன் நடந்த 5000 தொண்டர்களையும் ஈரோடு திட்டுப்பாறையிலே உட்கார வைத்துவிட்டு இன்றைக்கு திருவனந்தபுரம் போய் அங்கிருந்து இன்றைக்கு விமானத்தின் மூலமாக டெல்லி போய் அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டு விட்டு ஓட்டெடுப்பு போட்டுவிட்டு தான் திரும்பினார். ஆகவே மதசார்பின்மை இடஒதுக்கீட்டிலே மறுமலர்ச்சி திமுகவுக்கு பங்கு உண்டு என்பதை கடையநல்லூரிலே மீண்டும் ஞாபகப்படுத்தினேன். ஏன்னா பப்ளிக் மெமரிஸ் வெரி ஷார்ப்னு, அதாவது காலையில என்ன சாப்பிட்டோன்றது மத்தியானமே மறந்து போயிடுது. அந்த காலத்தில் நாங்கள் போராடிய பொழுது, தலைவர் போராடிய பொழுது இது மாதிரி இது சோசியல் மீடியாலாம் கிடையாது, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் இதெல்லாம் கிடையாது. அதனால்தான் மறைந்ததை நினைவூட்டுவதற்காக கடையநல்லூரில் இன்றைக்கு மதசார்பின்மை, அதற்காக மதிமுக கொடுத்த விலை என்ன என்பதற்காக அங்கே போராடினோம். அதற்கு பிறகு 11ஆம் தேதி கம்பத்திலே முல்லை பெரியாறு அணைக்காக அதை உடைப்போம் என்று கேரளாவுடைய அமைச்சர் ராதாகிருஷ்ணன் சொன்னார். எந்த அரசியல்வாதிகளும் அதை எடுத்து போர் தொடுக்கவில்லை. ஆனால் தலைவர் முல்லை பெரியாரால் பயனடைகின்ற 5 மாவட்ட மக்களை சந்திக்க வேண்டும் என்று ஊர் ஊராக கொடி கட்டாமல், மதிமுக என்கின்ற அடையாளத்தை காட்டாமல் ஊர் ஊராக போய் தன்னெழுச்சியாக ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை இன்றைக்கு அவர் ஏற்பாடு செய்த காரணத்தால் தான் முல்லை பெரியாறு அணை இன்றைக்கு தடுக்கப்பட்டது, இடிபடாமல் தடுக்கப்பட்டது. வந்தது செஞ்சியாரும் எல்ஜியும் போன்ற மிகப்பெரிய மொழி போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களாக என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் போட்டி பொதுக்குழுவை ஆரம்பித்தார்கள். தலைவர் அவர்கள் உண்ணாவிரத்திலே வழிநடை பயணத்திலே போய் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அதிமுக கூட்டணி OPS இன்றைக்கு இருக்கின்ற தங்க தமிழ்ச்செல்வனும் வரவேற்கிறார்கள். வரவேற்று விட்ட போகிற பொழுது போடி மெட்டிலே போகும்போது உசிலம்பட்டியிலே நிருபர்கள் கேட்கிறார்கள், உங்கள் கட்சியே வந்து உடைந்து விடும் போல இருக்கிறது, 2 எம்பிக்கள் இன்றைக்கு ஆள் திரட்டி கொண்டிருக்கிறார்கள், நீங்க இங்கே நடந்து கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லும்போது தலைவர் சொன்னார், முல்லை பெரியார் என்பது 5 மாவட்ட மக்களுடைய விவசாய தாகம். ஆகவே மக்கள் பிரச்சனையை முதல்ல பார்க்கிறேன், என்னுடைய கட்சி பிரச்சனையை பிறகு பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அதை போன்ற ஒரு நிலைமை இப்பொழுது வந்திருக்கிறது. அதற்கு பிறகு 13ஆம் தேதி கும்பகோணத்திலே மேகதாட்டுக்காகவும் மீத்தேனுக்காகவும் இன்றைக்கு நாங்கள் போராடிய போராட்டத்தை நினைவுபடுத்துவதற்காக அந்த கூட்டம் அங்கே நடந்தது. பொதுத்துறை நிறுவனமாக இந்த நெய்வேலி NLC என்கின்ற பொதுத்துறை நிறுவனம் 52% பங்குகளை விற்போம் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு தலைவர் வைகோ அவர்கள் மட்டும்தான் தலைவர் வாஜ்பாய் அவர்களை சந்தித்து பாராளுமன்றத்திலும் பேசி எனக்காகவாவது செய்து கொடுங்கள் என்று தனிப்பட்ட முறையிலே பேசிய காரணத்தால் தான் இன்றைக்கு நெய்வேலி பொதுத்துறை நிறுவனமாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது.
நீதிக்காக போராடி மாண்டோருக்கு நினைவஞ்சலி செலுத்துகின்ற அந்த வரலாற்றிலே மறுமலர்ச்சி திமுகவின் பங்கு என்ன என்பதற்காக கோவையிலே சூலூரிலே நடைபெற்ற கூட்டம், கடைசியாக சென்னையிலே திருவான்மியூரிலே தான் இன்றைக்கு சமூக நீதி என்பதற்காக ஒரு பொதுக்கூட்டத்தை 8 கூட்டங்கள். அதான் சூப்பர் ஸ்டார் 8 8 மனுஷ வாழ்க்கை பிரிச்சு கொண்டார். 8 திசைகளிலும் மறுமலர்ச்சி திமுக தடம் பதித்து நாங்கள் எட்டுகின்ற அந்த அதிகாரம் என்கின்ற தூரம் அதிகம் இல்லை என்பதை இந்த 8 கூட்டங்களும் இன்றைக்கு நமக்கு காட்டி இருக்கிறது. பின்னால் கரடி பாய்ந்து கொண்டிருக்கிறது. தலைக்கு மேலே தேவர்கள் பூமாரி பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். காலுக்கு கீழே கருநாகங்கள் படையெடுத்து நிற்கிறது. இருந்தாலும் அணிய தெரிந்தவர்களுடைய தலையிலே நான் புஷ்பமானேன், அணிய தெரிந்த கழுத்துக்கு நான் நகையானேன், ஆடத் தெரிந்த கால்களுக்கு நான் மேடையானேன், பயிரிட தெரிந்த கரங்களுக்கு நான் நிலமானேன் என்பதைப் போல எல்லா தரப்பு மக்களுக்காகவும் இன்றைக்கு இந்த இயக்கம் போராடி கொண்டிருக்கிறது. ஆனா இது மேல சில பேர் வன்மம் வச்சிருக்கிறார், அவ்வளவுதான் சொல்ல முடியும். 2015 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி தலைநகர் சென்னையில மதுவிலக்கு மாரத்தான் மாணவர்களுக்காக ஒரு மாரத்தான் போட்டி நடத்தினார். 50,000 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் தலைநகர் சென்னையிலே. ஆனா அதை பத்தி ஒரு பத்திரிகை, டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு பத்திரிகை வந்து ஒரு சின்ன வார்த்தை கூட பாராட்டி பேசல. ஆனா மெரினா கடற்கரையை வைகோ இன்னைக்கு குப்பை காடாக விட்டார்னு சொல்லிட்டு அன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் அதை நோண்டி பார்த்தா என்னடா நிலைமைன்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கின்ற அந்த பத்திரிகையிலே பணிபுரிகின்ற மிகப்பெரிய அதிகாரிகள் எல்லாம் முல்லைப்பெரியாறு நீர்பிடிப்பு பகுதியிலே ஒரு சுற்றுலா விடுதிகளை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். இந்த அணையினுடைய இது வந்து 142 152 அடி போனா தண்ணி அங்க நிற்கும். அவங்க அந்த சுற்றுலா விடுதிகளுக்கு அது ஆபத்து என்கின்ற காரணத்திற்காகத்தான் அந்த வன்மத்தை மனதிலே வைத்திருந்த காரணத்தால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலே மெரினா கடற்கரை குப்பை காடாகி விட்டார் வைகோ. அது மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறார். அதாவது 31ஆம் தேதி இந்த மாசம் நடந்தது சொல்றேன். ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி காலையில தேமுதிகவுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்தும் அவர் தம்பியும் போய் முதல்வரையும் துணை முதல்வரையும் பார்க்கறாங்க. அன்றைக்கு மாலை ஓபிஎஸ் அவர்களும் அவருடைய மகன் ரவீந்திரநாத் அவர்களும் போய் முதல்வரையும் துணை முதல்வரையும் பார்க்கறாங்க. அடுத்த நாள் தலைவர் வைகோ அவர்களும் துரை வைகோ அவர்களும் சேர்ந்து அண்ணனை போன்ற மாவட்ட செயலர் நாங்கள்லாம் போய் பார்க்கிறோம். ஆனா ஒரு பத்திரிகையில போடுறா, வாரிசு அரசியல் நடத்துகிறார்கள். அப்ப பிரேமலதா பார்த்தது அவங்க பேச மாட்டாங்க, ஓபிஎஸ் பார்த்தது அவங்க பேச மாட்டாங்க, யாரை போய் பார்த்தோமோ அவங்களும் அப்பா பையன் தான், அதை பத்தி பேச மாட்டாங்க. மதிமுகவை மாத்திரம் பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற வன்மத்தினுடைய எதிரொலியாகத்தான் இருக்கிறது. இந்த அரசியல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது. எல்லாவற்றையும் பார்த்தாச்சு, எல்லா பரபரப்பு அரசியலையும் இன்னைக்கு பார்த்தாச்சு. அதனால அதெல்லாம் இன்னைக்கு ஏறாது. அந்த அடிப்படையில் மறுமலர்ச்சி திமுக குவிவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் வைகோ அவர்கள் வந்து மீண்டும் ராஜ்யசபாவுக்கு போகவில்லை என்கின்ற வருத்தம் ரொம்ப பேருக்கு உண்டு, எல்லா அடிமட்ட தொண்டர்களுக்கும் உண்டு.
ஏன்னா இந்த காலகட்டத்திலையும் கூட 83 வயது நிறைந்திருக்கின்ற இந்த வயதிலேயும் கூட மோடியையும் அமித்ஷாவையும் பார்த்து கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்கின்ற சொல்கின்ற ஆளுமையும் ஆற்றலும் அந்த தைரியமும் தலைவர் வைகோ அவர்களுக்கு உண்டு. அதை கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்ற நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்டவரை மீண்டும் அனுப்பவில்லை என்கின்ற கவலை மதிமுகவில் இருக்கின்ற அடிமட்ட தொண்டர்களுக்கு இருக்கிறது. அவருக்கு இல்லைன்னு சொல்ல, அவர் எப்பொழுதுமே பதவிக்கு ஆசைப்பட்டவர்களை தங்கத்தாம்பாளத்தட்டிலே வைத்து கொடுத்த மந்திரி பதவி கூட தன்னுடைய சகாக்களுக்கு கொடுத்து அழகு பார்த்தவர் தலைவர் வைகோ அவர்கள். அதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார். ஆனா அவருக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் நஷ்டம் கிடையாது. ஆனால் வெறும் புலியை நிராகரித்த காட்டிற்கு இனி கம்பீரம் ஏது? புயலை நகர மறுத்த நாட்டிற்கு இனி கனமழை ஏது? அலையை அங்கீகரிக்க மறுத்த கடலுக்கு இனி கௌரவம் ஏது? ஆதவனை அலட்சியப்படுத்திய வானத்திற்கு இனி விடியல் ஏது? அவருக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் அவர் விரும்பினார், ராஜ்யசபாயிலே போய் முழங்க வேண்டும் என்று விரும்பினார். What are the aims of DMK என்று அன்றைக்கு 62ஆம் ஆண்டு சாம்ராஜ்யங்கள் நிரம்பிய சவக்குழிகள் நிரம்பிய அந்த டெல்லியிலே நிருபர்கள் கேட்டார்கள், what are the aims of DMK என்று கேட்டார்கள். அப்பொழுது அண்ணா சொன்னார், we want neither independent nor dependent but only interdependent. கட்டுண்டு வாழோம், பிரிவினை நாடோம், ஆனால் சமநிலையிலே இணைவோம் என்று மாநில சுயாட்சியை அண்ணா அவர்கள் எந்த சபையிலே முழங்கினாரோ அந்த சபையிலே முழங்க வேண்டும் என்று தலைவர் ஆசைப்பட்டார். அது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். ஆனால் பரவாயில்லை, தலைவர் தான் அடிக்கடி சொல்வார், எந்த இடத்திலே இருந்து என்னை தமிழக மக்கள் வைக்கிறார்களோ அந்த இடத்திலிருந்து அவர்களுக்காக நான் பணியாற்றுவேன் என்று சொன்னார்கள். அதைத்தான் மதிமுகவும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு எழுச்சி புயல் துரை வைகோ அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பயணம் இன்றைக்கு தொட்டு தொடர்ந்து கொண்டே இருக்கிற அந்த சூழ்நிலையிலே தான் அருமையான கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தேவாதானம் தேவதா.